எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஒரு பூஜையை பார்க்கலாம். இந்த பூஜையை நான் ரொம்ப வருஷமா உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு பூஜை இது. இன்னைக்கு தான் அதுக்கு வேலை வந்திருக்கு. இந்த பேப்பரை இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது ஒரு ஜெராக்ஸ் பேப்பராக வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் அது கிடச்சிருக்கு. அதை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்றேன். இது வந்து சேங்காலிபுரம் ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் சொல்லி தந்த ஸ்ரீ புவனேஸ்வரி மகாலட்சுமி பூஜை. அனந்தராம தீட்சிதர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். ஜெயமங்கள சோஸ்திரம் அப்படின்னு நிறைய சோஸ்திரங்களை நமக்கு சொல்லி தந்தவர். அவர் வாயால சொன்ன ஒரு அற்புதமான பூஜை இது. இந்த பூஜை எப்படி பண்ணணும், இதனால என்ன பலன்கள் அவளுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத ஞான ஆலயம்னு ஒரு புக்கு இருக்கு இல்லையா, ஆலயம்னு முன்னாடி வந்துட்டு இருந்தது, அந்த புக்குல வந்தது இது. இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. எனது மாமியார் திருமதி ருக்மணி அம்மாள் அந்த கால வழக்கப்படி 17 வயதிலேயே எனது மாமனார் பிரம்மஸ்ரீ ராமமூர்த்தி சாஸ்திரிகளுக்கு வாழ்க்கைப்பட்டவர். 38ஆம் ஆண்டில் திருமணமாகி 9 குழந்தைகளை பெற்றெடுத்து 5 ஆண்கள் 4 பெண்கள். மிக மிக கட்டுப்பாடான ஆச்சாரமுள்ள குடும்ப சூழல், சம்சாரம், கூட்டு குடும்பம், கணவர் வீட்டு குடும்பத்தினர் அனைவரும் கிட்டத்தட்ட 2-3 தெருக்களுக்குள்ளேயே வசித்து கொண்டு உறவை பரிமாறி வந்த சூழ்நிலையில் இவ்வளவு பொறுப்புகளையும் சுமந்து சமாளித்து கணவர், மாமனார், மாமியார், குழந்தைகள் என ஓய்வு ஒழிச்சலின்றி பணி செய்தாலும் முகம் கோணாமல் நடந்து கொண்ட அவருடைய பண்பாடு வியப்பிற்குரியது. சம்சார சூழலில் சிக்கி மூச்சு திணறும் என் மாமியார் போன்ற பெண்கள் மிக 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 எளிய முறையில் வெள்ளிக்கிழமை தோறும் திருவிளக்கு பூஜை செய்கின்ற முறை ஒன்றை சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் என் மாமியார் வாழ்க்கைப்பட்ட கல்லிடைக்குறிச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசன்னத்திற்கு வந்திருந்த சேங்காலிபுரம் பிரம்மஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் அவர்கள் சுமங்கலி பெண்களுக்கு எடுத்துச் சொல்ல என் மாமியாரும் அதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு தான் இறக்கின்ற வரை விடாமல் திருவிளக்கு பூஜையை செய்து வந்தார். கூட்டு குடும்பத்தில் காலை நேர நெருக்கடி எப்படி இருக்கும் என்று சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் குழந்தைகள் பள்ளிகளுக்கும் அலுவலகத்திற்கும் சென்ற பிறகு பூஜையை நிம்மதியாக அமர்ந்து செய்து வந்தார். 5 பிள்ளைகளுக்கும் 4 பெண்களுக்கும் நல்ல இடங்களில் திருமணமாகி அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டாக 18 பேரன் பேத்திகள், அவர்கள் சம்பந்தப்பட்ட பிறந்த நாள், உபநயனம் போன்ற வைபவங்கள் எல்லாம் இருந்து பார்த்துவிட்டு வாழ்வாங்கு வாழ்ந்து 95ஆம் ஆண்டு மிக மிக விமரிசையாக சதாபிஷேகம் செய்து கொண்டவர் அவர். என் மாமியார் மாமனார் இரு குடும்பங்களிலுமே பல பரம்பரைகளாக பெண்கள் 76 77 வயதில் சுமங்கலிகளாக இறைவனடியை அடைவதும், ஆண்களோ 90 95 வயது வரை திடகாத்திரமாக இருப்பதும் நடைமுறையில் காணப்படுகிறது. என் மாமனார் தற்போது 87 வயதிலும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்து கொண்டு தன் காரியங்களை தானே செய்து கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கும் எங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு நல்ல நாள் பார்த்து கொடுத்து கூட இருந்து நடத்தி கொண்டிருப்பது நாங்கள் செய்த பாக்கியமாகவே கருதுகிறோம். மேலும் எங்கள் குடும்பத்தில் சுமங்கலி பிரார்த்தனை எனப்படும் இறந்து போன சுமங்கலிகளை ஆராதிக்கும் வழிபாடு ஆண்டுதோறும் நடத்தப்படுவதில்லை. இந்த புவனேஸ்வரி பூஜையின் துவக்கத்தில் உள்ள சங்கல்பத்திலேயே சுமங்கலி சாபாதி சர்வகோப நிவர்த்தியர்த்தம் என்று கூறப்பட்டுள்ளது. என் மாமியார் தன் பெண்களிடமும் நாட்டு பெண்களிடமும் வேறு எந்தவித விரதமோ பூஜையோ செய்யாவிட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை ஸ்ரீ புவனேஸ்வரி பூஜையை மட்டும் தவறாமல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார். இந்த பூஜையை மேற்கொண்டு செய்து வந்ததால் தனக்கு கைமேல் பலன் கிடைத்த பலன்களை அவர் மிகவும் பெருமையாக கூறுவார். இதனாலேயே தன் குடும்பத்தில் மன உளைச்சலை தரக்கூடிய எந்த விதமான அசம்பாவிதங்களோ விபத்துகளோ அகால மரணங்களோ குழந்தை பேரின்மையோ ஏற்படவில்லை என்று காட்டுவார். தன் கைப்பட ஒவ்வொருவருக்கும் இந்த பூஜை முறையை எழுதி கொடுத்திருக்கிறார். நமக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் குறைந்தபட்சம் இந்த பூஜை நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் உள்ள தென்பையும் தருவதாக நாங்கள் அனைவரும் அனுபவத்தில் உணர்ந்து வருகிறோம். அவர் கூறிய இந்த பூஜையை நாங்கள் அனைவரும் அனுஷ்டித்து நல்ல பலன்களை பெற்று வருகிறோம். இது தலைமுறை தலைமுறையாக தொடரும் என்றும் நம்புகிறோம். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு கூட சுமார் 15 நிமிடங்களில் முடித்துவிடக்கூடிய இந்த பூஜையை செய்வது பெரிய சிரமம் ஒன்றும் இல்லை. இது ஜெயமங்கள சோஸ்திரம் அப்படிங்கிற புக்ல இருக்கிற ஒரு பூஜை இது. அனந்தராம தீட்சிதர் அப்படிங்கிறவர் வடிவமைச்சு கொடுத்த பூஜை இது. ஸ்ரீ புவனேஸ்வரி மகாலட்சுமி பூஜை. இதை பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் நீச்சமாகவோ தோஷமாகவோ இருந்தா இந்த பூஜையை பண்றது மூலமா அதெல்லாம் நிவர்த்தி அடையும். அதுக்கு முதல்ல பிள்ளையார் இருந்தா பிள்ளையார் படத்துக்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ அல்லது மஞ்ச பிள்ளையாருக்கோ இந்த ஸ்லோகத்தை சொல்லி அக்ஷதை போட்டு பூ போடணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. அடுத்தது சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரத்யுத்தம் ஸ்ரீ புவனேஸ்வரி ஸ்ரீ மகாலட்சுமி பிரசாத சித்தியர்த்தம் சுமங்கலி சாபாதி சர்வகோப நிவர்த்தியர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் ஆச்சாந்திரார்க்கம் வம்சாபிவிருத்தியர்த்தம் சர்வமங்கள பிராப்தியர்த்தம் ஸ்ரீ புவனேஸ்வரி ஸ்ரீ மகாலட்சுமி பூஜாம் கரிஷ்யே. இதுல இந்த சங்கல்பம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி பிரசாத சித்தியர்த்தம், மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கணும். சுமங்கலி சாபாதி சர்வகோப நிவர்த்தியர்த்தம், அதாவது சுமங்கலிகளோட சாபம் இல்லாம இருக்கணும். அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்தது பார்த்தீங்களா. சுமங்கலி பூஜை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு வரியை சொல்லிட்டா, பூஜை பண்ணும்போது இந்த ஒரு வரியை சொல்லிட்டோம்னா வருஷம் பூரா சுமங்கலி பிரார்த்தனை அப்படிங்கிறது பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்தது சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம், எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறணும். ஆச்சாந்திரார்க்கம் வம்சாபிவிருத்தியர்த்தம், வம்சம் அபிவிருத்தி அடையணும். சர்வமங்கள பிராப்தியர்த்தம், சர்வ மங்களங்களும் உண்டாகணும். இந்த புவனேஸ்வரி மகாலட்சுமி பூஜையை உனக்கு பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான சங்கல்பம் இது. அடுத்தது இந்த பிள்ளையாரோட ஸ்லோகமும் சங்கல்பமும் சொல்லிட்டு அடுத்து இந்த பிள்ளையாரோட ஸ்லோகமும் சங்கல்பமும் சொல்லிட்டு அடுத்ததா குத்து விளக்குல இந்த ஒரு 16 நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அம்பிகாய நம, உமாய நம, பாரதிய நம, கௌரியே நம, புவனேஸ்வரியே நம, இந்திராய நம, சுராப்தி தனயாய நம, பீதாம்பர தாரிணியே நம, விஷ்ணு பிரியாய நம, கஜகாமின்யே நம, பத்மாஸ்தாய நம, பத்மநாப பிரியாய நம, சந்திரவதனாய நம, ஹரிப்பிரியாய நம, சஞ்சலாய நம, பத்மாசனாய நம, மகாலட்சுமியே நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலியும் சமர்ப்பயாமி. இந்த 16 நாமாவளிகள் ரொம்ப முக்கியம். அதை சொல்லிட்டு ஸ்ரீ புவனேஸ்வரி மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை பாராயணம் பண்ணணும். அது எல்லா புக்லேயும் இருக்கும். புவனேஸ்வரி அஷ்டோத்திரமும் மகாலட்சுமி அஷ்டோத்திரமும் எல்லா புக்லேயும் இருக்கும். இந்த 16 நாமாவளிகளை சொல்லிட்டு அந்த 2 அஷ்டோத்திரத்தையும் பாராயணம் பண்ணணும். அடுத்தது இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தூபம் தீபம், இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தூபம் தீபம் நைவேத்தியம் கற்பூரஹாரத்தெல்லாம் காமிச்சிட்டு, இதுதான் இந்த பூஜையில ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. தினமுமே நீங்க பூஜை முடிக்கும் போது இந்த ஸ்லோகங்களை சொல்லலாம். மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரிம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மாதர் நமாமி கமலே கமலாயதாட்சி ஸ்ரீ விஷ்ணு ஹித கமலவாசினி விஸ்வமாதக ஸ்ரோதஜே கமலகோமல கற்பகௌரி லக்ஷ்மி பிரசித சததம் நமதாம் சரண்யே. உத்யத் பாஸ்கர் சம்காசம் சர்வாபரண பூஷிதம் பாசாங்குச தரம் தராம் வந்தே பக்தாபீஷ்ட பிரதாயினி பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலய ராட்சி விஸ்வபிரிய விஷ்ணுமோனுகூலே துவத்பாதம் பத்மம் மயி சந்நிதத்ஸ்வ. இந்த ஸ்லோகத்தை சொல்லி 7 முறை நமஸ்காரம் பண்ணணும். கீழ்கண்ட ஸ்லோகங்களை சொல்லி 7 முறை நமஸ்காரங்கள் செய்யவும். இதுதான் இந்த பூஜை. அற்புதமான பூஜை இது. இது வந்து ஒரு 16-17 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட கோ சிஸ்டர் அவ அம்மா அவளுக்கு கொடுத்தான்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தா இந்த ஜெராக்ஸ் பேப்பரை. இதை வந்து நான் வந்து அப்போ யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரிலாம் இல்லாத நாள்களில் நான் வந்து பர்சனலாக ஜெராக்ஸ் எடுத்தும் கையில் எழுதியும் அத்தனை பேருக்கும், எனக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் நான் கொடுத்துருக்கேன். என்னோட தெரிஞ்சவா ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு, என்னோட கசின்ஸ் எல்லாருக்கும் இந்த நான் கொடுத்துருக்கேன். எல்லாரும் ஆல்மோஸ்ட் இதை ஃபாலோ பண்ணுறா. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம ஜென்ரலாகவே ஏதோ ஒரு பூஜை பண்ணுவோம், ஸ்பெஷல் பூஜை ஏதோ ஒன்று பண்ணுவோம். அப்போது விளக்குக்கு இந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கும்போது இந்த புவனேஸ்வரி அஷ்டோத்திரத்தையும் படிச்சிடணும். அந்த சங்கல்பத்தை சொல்லணும். அப்புறம் அந்த 7 நமஸ்காரம் பண்றதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னா போதும். ரொம்ப சிம்பிள். இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். இது வந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது வேற இதுலயே சொல்லியிருக்கு இல்லையா, வேற எந்த பூஜையும் பண்ண அவகாசம் இல்லாதவா இந்த ஒரு பூஜையை பண்ணினாலே போதும். எல்லா பூஜையும் பண்ணா கூட கண்டிப்பா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புவனேஸ்வரி அஷ்டோத்திரம் படிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா புவனேஸ்வரி அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். லக்ஷ்மி அஷ்டோத்திரத்திலேயே பார்த்தேன்னா புவனேஸ்வரியே நமக அப்படின்னு தான் முடியும். லாஸ்ட் நாமாவளி பார்த்தேன்னா பிரகிருதியே நம விக்ருதியே நம வருது இல்லையா, அதுல கடைசி நாமாவளி வந்து ஓம் ஸ்ரீம் புவனேஸ்வரியே நமக அப்படின்னு தான் முடியும். அப்போ புவனேஸ்வரியும் மகாலட்சுமியும் ஒண்ணுதான். புவனேஸ்வரிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அப்போ மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கும்போது புவனேஸ்வரி அஷ்டோத்திரத்தையும் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரெட்டிப்பு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல நல்ல சுபிட்சங்கள் ஏற்படும், சௌபாகியங்கள் ஏற்படும்.
இதை வந்து ரொம்ப வருஷமா உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு இன்னைக்கு தான் அதற்கு வேலை வந்திருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து இதை வாரா வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. கல்யாணம் ஆகாத பொண்கள் இருந்தா அவளை விட்டு பண்ண சொல்லேன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகும். குழந்தை பேரு வேணும் அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் டெய்லி, அதாவது இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை தோறும் பெண்கள் நம்ம பண்ணின்னு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிகழக்கூடிய குடும்பத்துல நடக்கிற மாற்றத்தை நம்ம கண்கூடா பார்க்கலாம். ஒரு 2லேருந்து 3 வாரத்துக்குள்ளேயே ஒரு நல்ல மாற்றங்கள் நம்ம குடும்பத்துல தெரியும். நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பழமையான ஒரு பூஜை முறை இது. இப்ப எத்தனையோ பூஜைகள் வந்தாலும் இதெல்லாம் வந்து மாறவே மாறாது. அதனால இதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. ரொம்ப வந்து ப்ரெஷியஸ் இந்த பூஜையெல்லாம். அதனால கண்டிப்பா இதெல்லாம் விட்டுறாம நீங்க இந்த பூஜையை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமையில ஆரம்பிச்சு நீங்க வாழ்நாள் முழுவதும் பண்ணி பாருங்க. வேற எந்த பூஜையோ பரிகாரமோ கோவில் கோவிலா தேடி நம்ம பிரச்சனைகளுக்காக அலையற ஒரு நிர்பந்தமோ இல்லாத ஒரு நிலையை நமக்கு அந்த புவனேஸ்வரியும் மகாலட்சுமியும் தருவா அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு அற்புதமான பதிவுல உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.